பிறந்த தினமாக இன்று அனுசரிக்கப்படுகிறது. எதனால் தந்தை பெரியார் அவர்களினுடைய புகழை தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம், சமதர்மம், சகோதரத்துவம் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் முதன் முதலாக அவர் நீதி கட்சி தொடங்கும் பொழுது அவர் ஒரு தடியை ஏந்திய ஒரு கிழவனாக இருந்தாலும் ஒரு மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தன்னுடைய தள்ளாடும் வயதிலும் ஒரு புரட்சியை செய்ய வேண்டும் என்று அனைவரும் ஒன்று, இன்று அனைவரும் ஒரு கை நாட்டாக இருந்ததை இன்று அனைவரும் கையொப்பமிடுகிறோம் என்றால் அது தந்தை பெரியார் அவர்களினுடைய வழியில் மட்டும்தான். இன்னைக்கு பெண்கள், முக்கியமாக நானாக இருந்தாலும் சரி, இன்று இந்த இடத்தில் வந்து என்னுடைய குரலை உயர்த்தி நான் பேசுகிறேன் என்றால் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது தந்தை பெரியார் அவர்கள்தான். பெண் விடுதலையிலிருந்து, பெண்ணுரிமையிலிருந்து, தீண்டாமையிலிருந்து, ஜாதி மத பேதம் கடந்து அனைவரும் சமம் என்ற இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்று பெண்களுக்கு சொத்துரிமை, இன்று பல வழிகளில் ஒரு புரட்சியை செய்த ஒரு மா மனிதர் என்றால் தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கியதைத்தான் அதன் பிறகு ஒரு பெரிய சமூக இயக்கமாக நீதி கட்சி தொடங்கிய பிறகும் அதனை அரசியல் வழியிலும் கொண்டு சென்று தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை காத்திட வேண்டும் என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதன் பிறகு இன்று நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி திராவிடம் என்ற சொல் தொடர்ச்சியாக நீட்சியடைய வேண்டும், திராவிடம் என்ற சித்தாந்தம் தொடர்ச்சியாக நீட்சியடைய வேண்டும் என்று அனைவரும் நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உறுதுணையாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நம்முடைய தாய்க்கழகமான திராவிடர் கழகமும் நம்முடைய சேயை காப்பது போல நமக்கு ஒரு தாயாக நின்று அரண் காத்து கொண்டிருக்கிற பேராசிரியர் வீரமணி அவர்களும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருப்பதால் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு திராவிட சித்தாந்தம் என்பது தேவை என்பதை இந்த இடத்தில் நாம் உறுதியெடுத்துக் கொண்டு மறுபடியும் நாம் ஐயாவிற்கு புகழ் வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.